பதினோராவது பாடல். மதுரத்தமிழில் மாயவனை பாடியவர் ஆண்டாள். தேமதுர தமிழோசையை செவிகளில் பாய்ச்சியவர் ஆண்டாள். இப்போ பதினோராவது பாடலில் நம்ம பார்த்தோம்னா, அந்த உறங்குகின்றவர்களை எழுப்பும் விதமாகவே இந்த பாடலும் அமைகிறது. அவ்வாறு அமைந்தாலும் கூட புதிய புதிய கூறுகளை ஆண்டாள் பாடலிலே எடுத்தாண்டு அழகிய எதுகை மோனைகளுடன் தமிழுக்கே உரிய சொல்லாட்சிகளுடன் செந்தேனாய் செவிகளில் தமிழை பாய்ச்சுகின்ற அரும்பணியை செய்கின்றார் ஆண்டாள். இயற்கையோடு இயைந்து வாழ்கின்ற பொழுது மனிதன் நோய் நொடியின்றி மகிழ்ந்து வாழ்ந்தான், அமைதியாக இருந்தான், பொறுமையாக இருந்தான், பகிர்ந்து உண்டான், பண்பாடு போற்றினான், அன்பை வளர்த்தான், அறிவை வளர்த்தான், ஆற்றலை பெருக்கினான் என்று விஞ்ஞானம், தொழில்நுட்பம் இவையெல்லாம் வளர்ந்து அது மனித மனத்தை பிடித்து ஆட்டியதோ, ஏன்னா மனிதன்தான் அதை ஆட்கொள்ளணும், அது மனிதனை ஆட்கொண்டுச்சு. மனித மனத்தை பிடித்து ஆட்டி வைத்ததோ அன்று அவன் பரபரப்பாகிவிட்டான். நாம் தொழில்நுட்பம் நம்மை பிடித்து ஆட்டுகின்ற பொழுது நம்ம வந்து இயல்பு நிலையில் இருக்க முடியாது. அப்போ எப்படி மக்கள் வாழ்ந்தாங்க? ஆயர்குடியில் கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடி. புற்றரவு அல்குல் புனமையிலே சுற்றத்து தோழிமாரெல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகிழ்வண்ணன் பேர்வாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்று குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடி. ஆணிரைகளை பல்கி பெருக வைத்து அவற்றையெல்லாம் வளர்க்கின்ற அரும்பணியை செய்பவர்கள் ஆயர்கள்.
அந்த ஆயர்கள் எண்ணற்ற பசுக்களில் பால் கறந்து பால் செல்வத்திலே திளைத்து வாழ்பவர்கள். அப்படி ஆணிரைகளை வளர்ப்பது மட்டுமல்ல, தங்களுக்கு பகைவர்கள் என்று வந்துவிட்டால் அந்த பகைவர்களின் வன்மை வலிமை அழியும் வண்ணம் அவர்கள் இடத்திற்கே சென்று அவர்களோடு போரிட்டு வெல்கின்ற வல்லமை வாய்க்கப் பெற்றவர்கள். செற்றார் திரளழிய சென்று செறிச்சி. அப்படிப்பட்ட பால் செல்வமும் வீரமும் வாய்க்கப்பெற்ற ஆயர்குடியிலே பிறந்தவளே. ஆனால் அந்த ஆயர்கள் யாரிடமும் வம்பு செய்து வழியச் சென்று துன்பம் கொடுக்கக்கூடியவர்கள் அல்ல, தங்கள் பணியை செவ்வனே செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஆயர்குலத்தில் பிறந்த பொற்கொடி போன்ற அழகு வாய்க்க பெற்றவளே, புற்றரவு அல்குல், புற்றில் இருக்கின்ற பாம்பு படமெடுத்தால் எப்படி ஒளி பொருந்தி இருக்குமோ அதுபோல் நீண்ட அழகிய புருவங்கள் கொண்டவளே, ஒளி பொருந்திய நெற்றியை உடையவளே. இந்த நெற்றிக்கு தான் அந்த புற்றரவு அல்குல் அப்படிங்கிற வார்த்தை வைக்கிறாங்க. அது பல பல நூல்களில் பலவேறு விதமான பொருள்களை அது கொடுத்திருக்கு. ஆனால் நாம் ஒளி பொருந்திய நெற்றியை உடையவள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். புனமயிலே, காட்டிலே நீண்ட அழகிய தோகைகள் கொண்டு உலவித் திரிகின்ற அழகிய மயில் போன்றவளே, சுற்றத்து தோழிமாரெல்லாம் வந்து நீ முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட. இவளை புனமயில் என்று கூறுகின்ற ஆண்டாள் கண்ணனை குறிப்பிடுகின்ற பொழுது இங்கே முகில்வண்ணன் என்கிறார். காரணம் என்னவென்றால், கார் மேகம் சூழ்கின்ற பொழுது அதை கண்ட மயில் தானே தன் தோகையை விரித்து ஆடும். அப்படி முகில் வண்ணனை நாங்கள் முகில் மேகம் போன்ற வண்ணமுடையவனை பாடுகின்ற பொழுது மயிலாகிய நீ எழுந்து ஓடி வர வேண்டாமா? அதுதான் அங்கே மயிலும் இங்கே முகில் வண்ணன். மகாகவி பாரதி கூட தன்னுடைய கண்ணன் பாட்டிலே வானமழை நீ எனக்கு, வண்ண மயில் நான் உனக்கு என்று. இதனுடைய பாதிப்பாகத்தான் அந்த வரிகள் மகாகவி பாரதிக்கு வருகின்றது.
சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி, ஒரு வார்த்தை கூட எப்படி பேசாமல் அழகிய தோற்றமுடையவளாகிய நீ இப்படி உறங்கலாமா? ஏன் இப்படி நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாய்? எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். அழகிய தோற்றம் கொண்டவளே, எங்களுக்கு தலைவியை போன்றவளே, எங்களுக்கு முன்னால் நீ செல்ல வேண்டாமா? அதனால் எழுந்து வா என்று இந்த பாடலிலே அப்பெண்ணை அழைக்கிறார் ஆண்டாள்.